இயற்கையுடைய சீற்றங்கள் இந்த ஆண்டில், அதுவும் இந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள் உலகம் முழுவதும் இருக்கின்றிருக்கார் சித்தர். சித்தர்கள் சொன்னது எதுவுமே பலிக்காமல் இதுவரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இன்று கேரளாவில் உள்ள அனைத்து கோயிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பொருளாதார அடிப்படையில் தான் இருக்குது ஒழிய நிச்சயமாக கடவுளுடைய செயல்பாடாக இல்லை. நீங்கள் எந்த கோயில் போனால் காசு பணம் இருந்தால் முதல்ல போய் பார்த்துடலாம். காசு இல்லாதவங்க நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் க்யூவில் நிற்கணும். இதே ரொம்ப தப்பு. அதாவது பணம் சம்பாதிக்கிற ஒரு இடமாக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷமாக இப்படித்தான் இருக்குது. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி தான் இந்த மாதிரி நடக்குது. அது சித்தர்கள் என்ன தெரியுமா சொல்லுங்க, டிசம்பர் இருபத் முப்பத்தி ஒன்றுக்குள் கடல் பொங்கும், அது கன்ஃபார்ம். பூமிகள் பிளக்கும், எரிமலை வெடிக்கும், வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் எல்லாம் எரிநட்சத்திரம் பொங்கும் போது என்ன நினச்சி பாருங்க, இந்து மகா சமுத்திரம், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் மூன்றுமே கீழே அப்படி கீழேருந்து மேலே பொங்கினா என்ன ஆகும்? அதில் தான் குறிப்பிட்டிருக்காரு, ராவண பூமி கடலில் மூழ்கும், நீராகவும் நீர் நிலமாகவும் மாறும் காலம் இந்த நூறு ஆண்டுகளுக்குள் நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள பூமி பகுதி தண்ணியாகவும் தண்ணி பகுதி நிலமாகவும் மாறுமா. அப்போ என்ன, நிறைய சித்தர்கள் அப்படி இல்லை, தியானம் தியானம் தான் தியானம், கடவுளை சென்று அடையணும், கடவுள் கடவுள் அப்படியே இருக்கிற ஒரு சிந்தனையில தான் ஆன்மீகத்தன்மை அவங்களுக்கு ஒரே குறிக்கோளோடு இருப்பாங்க. அவங்க தான் சித்தர்கள். கிட்டத்தட்ட அவர்களுக்கு எப்படின்னா நடந்த விஷயங்களும் தெரியும், நடக்க போகிற விஷயங்களும். சித்தர்களுடைய வாக்கு இது வரைக்கும் பளிச்சுட்டு தான் இருக்கு. ஆக இந்த ஆண்டில் கொஞ்சம் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும், நம்மளாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நேயர்கள் அனைவருக்கும் அனுமனுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். என்னடா மறுபடியும் வந்துட்டானே பயமுறுத்துறான்னு நினைக்காதீங்க. நான் பயமுறுத்துகிற ஆள் கிடையாது. எப்பவுமே சிரிக்கிற ஆள் தான், சிரிக்க வைக்கிற ஆள் தான். பட் நம்ம என் எப்பவுமே வாழ்க்கையில் சிரித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுதான் எல்லாருடைய எண்ணமும். ஆனால் இயற்கையுடைய நிலைப்பாடுகள்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப வருத்தமாக இருக்குது. விஞ்ஞானிகள் நிறைய தகவல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதையும் மீறி நான் பல ஆண்டுகளுக்கு முன்பு படித்த அந்த சித்தரேடு குறிப்புகளை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, என்ன இன்னும் இந்த கொசு சாகலையான்னு. அதாவது இந்த கொசு வந்து ஒருத்தரை கடிச்சு அவருக்கு ஏதாவது பண்ணிட்டு தான் சாவும், அது வரைக்கும் கவலைப்படாதீங்க. நான் கொசு கிடையாது. ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது இப்படி இருக்குமோ இல்லையான்னு தீர்க்கமாக ஆலோசனை பண்ணும். நம்மளுக்கு பகுத்தறிவுன்னு ஒன்று இருக்குது, அதில் இருந்து சிந்திக்கணும், இவர் ஏன் சொல்கிறாருன்னு. எல்லா விஷயம் எல்லாருக்கும் தெரியாது, எல்லாரும் எல்லாம் படிச்சிருக்க மாட்டாங்க. சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பாங்க, நம்ப மாட்டாங்க. சில விஷயங்கள் நம்புகிற மாதிரி இருக்கும், ஆனால் நம்பாமையும் போயிடுவீங்க. ஆனால் சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் நேரடியாக பார்க்கும் பொழுது மட்டும்தான் நம்புறீங்க. அப்படி பார்க்கும் பொழுது நம்புறமான விஷயம்தான் தற்சமயம் நடந்த வயநாடு அந்த பேரழிவு.
சார், இப்போ நீங்கள் கடைசியாக நம்மளுக்கு கொடுத்துருந்த இன்டர்வியூ இருந்தது இல்லை சார், அந்த இன்டர்வியூ அப்போ நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க சில முக்கியமான பகுதிகள் எல்லாமே மண்ணுக்கடியில் போகும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அப்போது அப்போ எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, வெளிநாடுகளில் ஏதோ ஒரு பகுதி வந்து உள்ள அடியில் போக போகுது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நீங்கள் கடைசியாக நம்ம சேனலில் கொடுத்த இன்டர்வியூ மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காம மண்ணுக்கடியில் வந்து அனைத்து வீடுங்களும் வந்து புதைஞ்சுது. இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த இடங்களில் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா, இல்லை வேறு சில இடங்களில் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? என்ன காரணத்துக்காக இப்போ கேரளாவில் இந்த விஷயம் நடந்திருக்கு சார்?
இப்போ இயற்கை சீற்றம் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் பஞ்சபூதங்கள் தான். பஞ்சபூதங்களுடைய செயல்பாடுகள் ஒரு ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அதனுடைய தன்மையை காட்டும்னு சொல்லுவாங்க. அது காரணம் வந்து சித்தர்கள் சொல்வது வந்து இயற்கையோடு மனிதர்கள் ஒன்றி வாழாத காலத்தில், இயற்கையவே அழிக்கிற காலத்தில் அதனுடைய வெளிப்பாடு தெரியுமா, பஞ்சபூதங்கள்லாம் வருமா. இப்போ மலை மலை சார்ந்த பகுதிகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மேக்சிமம் என்ன, மலையில் வந்து மரம் செடி கொடி அதுதான் இருக்கும். எப்பயுமே மண்ணுக்கு வந்து வேர் முக்கியம், வேருக்கு மண் முக்கியம். இந்த ரெண்டு கிரிப்பாக இருக்கிறதுனால தான் மண்ணெல்லாம் சரியாமல் அப்படியே இருக்குது. அதே மாதிரி பாறைகள் இறுக்கமாக இருக்குது, மண்ணோட இறுக்கமாக இருக்கிறதுனால அதெல்லாம் சரியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா பக்கமும் தோண்டிட்டோம். அதாவது ஆறுக்கு வழி தோன்றது, ரோடு போடுறதுக்கு பாறையை உடைக்கிறது, அப்புறம் மரங்களை பூரா மேக்சிமம் அழித்து பூரா சிட்டி லெவல் ஆக்கிட்டீங்க. எல்லாம் பில்டிங் கட்டுறதுக்கு மரத்தை அழிச்சிட்டிங்க. ஒவ்வொரு மரத்துடைய வேறு ஒவ்வொரு வேருமே வெளியே வரும்பொழுது அங்கே சரிவுகள் ஏற்படும். லட்சக்கணக்கான மரங்கள் வந்து வேர்கள் போச்சுன்னா மண் என்னாகும், பிடிமானமெல்லாம் போயிடும். அப்போ ஹெவி ரெயின் வரும்போது ஒன்றும் இல்லை, நீங்கள் கையில் ஓரளவு மண்ணை வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, ஓடுதா இல்லையா, அந்த மாதிரி தான் தண்ணி அதிகமாக பாய பாய அந்த மண் கரைஞ்சி கரைஞ்சி ஒட்டு மொத்தமாக கிளம்ப ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த வயநாடு நிகழ்ச்சி. ஏன்னா ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம் சொல்ல, கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேலே வந்து தவறி இருக்காங்க. எவ்வளோ வருத்தமான விஷயம். ஆக நம்ம சொல்லும் பொழுது இதை வந்து நீங்கள் வந்து பயமுறுத்துறதுக்காகலாம் நான் சொல்ல, இயற்கையுடைய சீற்றங்கள் இந்த ஆண்டில், அதுவும் இந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி மூன்றுக்குள் உலகம் முழுவதும் இருக்கின்றிருக்கார் சித்தர். சித்தர்கள் சொன்னது எதுவுமே பலிக்காமல் இதுவரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம சித்தரேட்டுக்குள்ளெல்லாம் போகிறதில்ல. நம்ம வந்து சயின்ஸு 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 அதை மட்டுமே பார்த்துட்ருக்கோம். மனிதனுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்பு எல்லாமே கீழே தான் போயிட்டுருக்கணும், மேலே போகலை. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம இயற்கை பாதுகாக்க தவறிவிட்டோம், அந்த இயற்கையோடு ஒன்றி வாழ மறந்து விட்டோம். இதுதான் உண்மை. ஆக வந்து அங்கே காடுகள்லாம் அழிச்சாங்க, பூரா வந்து தோண்டி தோண்டி பில்டிங்கு கட்ட ஆரம்பித்து அந்த மண் சரிவுகளை அவங்களே உருவாக்கி விட்டாங்க. அதனுடைய ஒட்டுமொத்த மண் சரிவு தான் இந்த நிகழ்வு. அது பெரிய மழை வரும்போது நிச்சயமாக தாங்க. Not only Wayanadu, எல்லா மலை பிரதேசமும் இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கணும், எழுதி வச்சுங்க. அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலை ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப மோசம். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரியிலேருந்து நீங்கள் பூனா, பாம்பே வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மலை பிரதேசங்கள்லையும் எல்லாமே சிட்டி லெவலுக்கு மரங்களை எல்லாம் அழித்து ரோடுகளை போட்டு குழியை தோண்டி பாறைகளை உடச்சி நிர்கதியாக்கிட்டாங்க. ஸோ அதனுடைய அழிவு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அரசாங்கம் சரி, பொதுமக்களை நம்மளும் சரி, இதுக்கு நம்ம தற்காப்பாக என்ன செய்யணும்? இனிமேல் இதெல்லாம் செய்யாமல் இருந்து நம்ம வந்து இயற்கையை பாதுகாக்கணும். இனிமேல் இது இது மாதிரிலாம் நடக்கக்கூடாது. அப்படி தான் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நான் உங்கள் முன்னாடி வந்து பேட்டி கொடுக்குறேன்னா நான் பிரபலமாகிறதுக்கு, நான் ஏற்கனவே பிரபலமாக இன்னும் முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு, அதுக்காக நான் வரல. அதே மாதிரி காசு சம்பாதிக்கிற தொழில் கிடையாது. இதெல்லாம் சொல்கிறது என்னென்னா, ஒரு ப்ளஸ்ஸையும் சொல்லுவாங்க, சில பேர் மைனஸை சொல்லுவாங்க. அந்த மைனஸ் ஏன் சொல்கிறாங்கன்னா, கேர்ஃபுல்லாக இருங்க, நம்ம அட்வான்ஸாக இருக்கணும். என்ன சயின்ஸ் வளர்ந்திருந்தாலும் நம்மளுடைய தவறுகளும் சிலதெல்லாம் இருக்குது. அந்த தவறை நிவர்த்தி பண்ணிட்டா நம்ம எல்லாருமே இயற்கையோடு ஒன்றி வாழ ஆரம்பிச்சிட்டா நம்ம நல்லாவே இருப்போம்.
கடவுளுடைய இடம் தான் வந்து எல்லாருக்குமே சொல்லுவாங்க கேரளா அப்படின்வாங்க. ஸோ கடவுளுடைய மாநிலம் கூட சொல்லுவாங்க நம்மளுக்கு. அவங்க இயற்கையை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தது சார். பட் அப்படி இருக்கும்போதோ குறிப்பாக வயநாடுல மட்டும் அந்த எஃபெக்ட் ஆயிருக்குது. மூணாறு மற்ற பகுதிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் ரொம்ப பதட்டமாகவே இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து திரும்பவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இதோட கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது இவங்க வந்து மலை பிரதேசத்துக்கு கீழே இருக்கிறவங்க வந்து சேஃப்டிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எலக்ட்ரிக் ஷாக்கெல்லாம் கொடுத்து யானை வரைக்கும் எல்லாம் கொன்னுட்டாங்க. ஆ யானையெல்லாம் வந்து சாகடிக்கலாமா? எவ்வளோ பெரிய தவறான விஷயம். அப்போ யானையெல்லாம் யானையெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், இந்து முறைப்படி வந்து விநாயகர் பெருமான், விரா விநாயகர் பெருமானுக்கு ஆப்பு வச்சிங்கன்னா அப்புறம் அவர் நம்மளுக்கு ஆப்பு வைக்க தான் செய்வார். இதுதான் உண்மை. அதாவது கடவுள் தேசம் கேரளா அப்படிங்கிறது ஒரு காலத்தில் நான் ஒத்துக்குவேன். ஆனால் இன்று கேரளாவில் உள்ள அனைத்து கோயிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பொருளாதார அடிப்படை தான் இருக்குது ஒழிய நிச்சயமாக கடவுளுடைய செயல்பாடாக இல்லை. நீங்கள் எந்த கோயில் போனால் காசு பணம் தான் முதல்ல போய் பார்த்துடலாம். காசு இல்லாத மாதிரி நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் க்யூவில் நிற்கணும். இதே ரொம்ப தப்பு. அதாவது பணம் சம்பாதிக்கிற ஒரு இடமாக்கிட்டாங்க கோயில். கோயில் என்பது வந்து எப்படின்னா காசு பணம் ஜாதி மதம் இனம் மொழிக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். மனித நேயத்தோடு மனிதன் வந்து போய் பார்க்கறது தான் கடவுளுடைய சன்னிதானங்கள். அந்த சன்னிதானத்தை என்ன காசு பணம் ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் பொருளாதார அடிப்படை. இதுக்கு பனிஷ்மெண்ட்டு தான் இயற்கை. இதுதான் உண்மை. இப்போ கூட நான் வந்து திருவான்மியூர் கோயிலுக்கு போயிருந்தேன் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த கோயில் அது அரசு உடைமையாக்கப்பட்ட கோயிலா இல்லை அது தனிப்பட்ட முறை கோயிலா எனக்கு தெரியல அது. பட் உள்ளே போனால் அவன் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா, வெளியிருந்து வாங்கிட்டு வர பூ போட மாட்டாங்கிறாங்க.
இது எவ்வளவு பெரிய குற்றமான செயல். வெளியிருந்து வாங்கிட்டு போகிறப்ப நான் எங்கள் வீட்டில் என் ஒய்ஃப் வந்து வேண்டியிருக்காங்க, எங்கள் மொட்டை மாடியில் இருக்கிற பூவெல்லாம் சேர்ந்து அதை பூ கட்டி மாலையாக கட்டி எடுத்துகிட்டு போய் கடவுள் வேண்டிட்டு போனால் அந்த பூ வந்து வாங்க மாட்டேங்கிறான். அந்த கோயிலுக்கு உள்ளே இருக்கிற அந்த மாலையே வாங்கிக்கணுமா. ஒரு மாலை விலை கேட்டேன் முந்நூறுரூவா. நான் முந்நூறுரூவா கொடுத்து எல்லாருமே போய் மாலை வாங்கி போட்டோமா சாமிக்கு. ஒரு ரோஸு கொண்டு போய் கொடுத்தாலும் அது பா சாமி பாதங்களை வைக்கணும். அதுதான் சாமி நினைக்கிறது. சாமி கேட்டாங்களா முந்நூறுரூவாய்க்கு மாலை போடு, முப்பது ரூபாய்க்கு மாலை போடு, பத்து ரூபா மாலை கொண்டு வந்தால் வாங்க மாட்டேன்னு சொல்லிச்சா சாமி? கிடையாது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, கடவுளை வைத்து காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்களோ இல்லைய, கடவுளுக்கு உண்டான மரியாதை, கடவுளுக்கு உண்டான செயல்பாடுகள், கடவுளுடைய நம்பிக்கை நம்ம இழந்துட்டே போகிறோம். எல்லாமே காசாக்கிட்டாங்க. அதனால தான் இயற்கை தான் கடவுள். அந்த இயற்கை ஏதோ ஒரு ரூபத்தில் கடவுளை வந்து நம்மளை ஒரு வழி பண்ணும். இதெல்லாம் படிப்பினை, படிப்பினை, படிப்பினை. தயவு செஞ்சு கோயிலை வந்து ஒரு ஒரு பணப்புழக்கம், காசு சம்பாதிக்கிற ஒரு ஸ்தலமாக நினைக்காதீங்க. ஏழையிலேருந்து பணக்காரன் வரைக்கும் ஒரே மாதிரி நினைங்க. அதுதான் கோவில். அந்த கேரளாவில் இப்போ இருக்கிற எல்லா கோயிலும் பார்த்தீங்களா, எல்லாமே பொருளாதார அடிப்படை, காசு பணம், காசு பணம். எனக்கு கேட்டால் நிறைய காசு தான் என்னை தனியாக கூப்பிட்டு போய் கௌரவிக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. யாராக இருந்தாலும் சரி, ஆயிரம் பேர் நின்னா ஒன் டூ த்ரீன்னு ஆர்டரை போய் சாமியை பாருங்கிறேன். நான் சொல்ல வர்றது அதுதான். அது கடவுள் தேசம் அழியில, கடவுள் உங்களுக்கெல்லாம் புத்தி சொல்லியிருக்காரு, அவ்வளோதான்.
இப்போ கேரளா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இந்த மழை வரும், மழையில் வரக்கும் போல் வெள்ள பாதிப்பு வரும். ஸோ இது வந்து நம்மளுக்கு மற்ற இடங்களுக்கு வந்து என்ன ஒரு பாடத்தை கொடுத்துருக்கு இப்போ நடந்த இந்த விஷயம்?
இல்லை, பூமியுடைய அமைப்பே வந்து சித்தர்கள் சொல்லுவது இது வந்து மறையும் தோன்றும், மறையும் தோன்றும், இதுதான் நிகழ்வு. அது எத்தனை வருஷம் எத்தனை லட்சம் வருஷம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அவன் ஜென்ரலாக சொல்லுது, ஒன்று அழிந்தால் மற்றொன்று உ உதிக்கும், உதயம், அதுதான் நடக்குது. இப்போ உலக அளவில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் எல்லாமே மாறிடுச்சு, உங்களுக்கு தெரியும். சென்னையிலேயே பாருங்கள், பகலில் போகிற நூற்றி ஒரு டிகிரி வெயில், ராத்திரி பத்து மணிக்கு மேலேன்னு ஒரு மழை. ஆடி மாதத்தில் காற்றடிக்கிறது தான் பார்த்துருக்கேன். ஆடி மாதத்தில் மழை பெஞ்சு வெயில் அடித்து இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டேங்க. இது வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷமாக இப்படித்தான் இருக்குது. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி தான் இந்த மாதிரி நடக்குது. அது சித்தர்கள் என்ன தெரியுமா சொல்லுங்க, டிசம்பர் இருபத் முப்பத்தி ஒன்றுக்குள் கடல் பொங்கும், அது கன்ஃபார்ம். பூமிகள் பிளக்கும், எரிமலை வெடிக்கும், வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் எல்லாம் எரி நட்சத்திரங்கள்லாம் விழுகுமா. அப்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது நீர், நிலம், நெருப்பு, இந்த மூணுமே வந்து ஒன்றுபட்டு செயல்படுங்கிறான். நீங்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற மலை பிரதேசம் பூரா எரியுது. இங்கே மலை பிரதேசம் பார்த்தா தண்ணி அடிச்சிட்டு போய் நிறைய குடும்பங்கள் அழியுது. ஸோ இங்கே தண்ணியினால், அங்கே நெருப்புனால, சில இடங்கள்ல பூமியெல்லாம் பொழக்குது நிலத்தினால. ஸோ இந்த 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 இயற்கை சீற்றங்கள் இந்த ஆண்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத சித்தர் ரேட்டில் நான் படித்தது. அதை தான் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன். ஆக நம்மளாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதுக்கு சொல்லணும்னா, இங்கே வந்து மேடு பள்ளங்கள், பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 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 இடத்துல ஒரு மண் தோன்றும் அப்படின்னா, ஒரு பத்து அடிக்கு ஒரு மண் தோன்றோம்னா அதை சுற்றி இருக்கிற நாலு பகுதியுமே மண்ணுடைய தன்மை, அதனுடைய வலிமை குறைஞ்சிரும். அது எப்போ மறுபடியும் அங்கே சரின்னு தெரியாது. நீங்கள் நினச்சிட்டு காங்கிரீட் போட்டு கட்டினா அதெல்லாம் சரியாது, அந்த சரிவு தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட சரிவு தான் இந்த சரிவுகள் தான் கடலுக்கு கீழே இருக்கும் நிலப்பரப்பு. கடலுக்கு கீழே எரிமலையெல்லாம் இருக்கான், அந்த நிலப்பரப்புகள் சரியுமா. அப்படி ஒவ்வொன்றும் சரியும் போது தான் கடல் வந்து தண்ணி அதுக்குள்ளே போய் பொங்கி எல்லாம் அடிச்சுட்டு வந்து சுனாமியாக வர்றது. ஸோ இதெல்லாம் சயின்டிஸ்ட்டுக்கே தெரியும். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இயற்கையோடு நம்ம ஒன்றி வாழணும். அதாவது அதிகமான அந்த மலை பிரதேசங்களில் முதல்ல மண்ணை தோன்றது, பாறைகளை உடைக்கிறது நிறுத்தணும். எங்கே பார்த்தாலும் ரோடு போடுறேன் ரோடு போடுறேன் ரோடு போடுறேன் குழியை வெட்டி, நீங்கள் சென்னையிலே பாருங்கள், சென்னையை சுற்றி இருக்கிற அத்தனை தெருக்கள்லையுமே தோண்டிட்டாங்க. அப்போ மண்ணுடைய புடிமானம் போயிடும். அடுத்த மழை வந்தால் தாங்காது, எங்கே எந்த வீடு கீழே விழுகுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது சென்னை. ஸோ நம்மளாம் கேர்ஃபுல், not only Chennai, எல்லா ஊருமே அப்படி தான். ஒரு இந்திய மேப்பில் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸ் அதிகம். ஒரு பக்கம் மேடு, ஒரு பக்கம் பள்ளம், மறுபடியும் ஒரு பக்கம் ஒரு மேடு. மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் பூரா பார்த்தீங்கன்னா பூரா மலை பிரதேசம், ஹைட்டு. பட் இங்கேயே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரிலேருந்து கல்கத்தா வரைக்கும் பார்த்தீங்கன்னா டவுன். ஆக கடல் பொங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மேலே ஏறும். இது என்ன சொல்கிறாங்கன்னா முக்கடலும் பொங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார் சித்தர். இந்த இந்த இயரில் நடக்கும்னு சொல்கிறாரு. அப்படி மீறினாலும் முப்பது வருஷத்துக்குள்ள, முப்பது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள். இப்போ முக்கடலும் பொங்கும் போது என்ன நினச்சி பாரு, இந்து மகா சமுத்திரம், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் மூன்றுமே கீழே அப்படி கீழேருந்து மேலே பொங்கினா என்ன ஆகும்? அதில் தான் குறிப்பிட்டிருக்காரு, ராவண பூமி கடலில் மூழ்கும். அப்போ முக்காவாசியா காவாசியா இல்லை முழுசுமான ஒரு சொல்ல, கடலினால் அது பாதிக்கப்படும் சொல்கிறார். அப்போ சவுத் இந்தியாவில் ரொம்ப பாதிக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளாம் கொஞ்சம் அட்வான்ஸாக இருப்போம். எதை இழந்தாலும் நம்ம வந்து திரும்ப உருவாக்கிக்கலாம், ஆனால் உயிரை வந்து நம்ம இழக்கக்கூடாது. ஸோ எல்லா உயிர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறத என்னுடைய கருத்து. அதுக்காக தான் இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்குறேன். நிறைய பேர் அதை கிண்டல் பண்ணுறீங்க. எதுவுமே நான் முதல்ல சொன்னேன், நடந்தால் நம்புறீங்க, நடக்க போகுதுன்னு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்க. கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மலை பிரதேசங்கள் வந்து இத்தனை வருட காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? கரெக்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் குறிப்பாக நடக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அது காரணம் வந்து மனிதன் வந்து மிருகத்தனமாக மாறும் காலம், சுயநல சுயநலவாதிகளாக மாறுவது, மனித நேயத்தை மறப்பது, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள். மனிதன் மனிதனுடைய செயல்பாட்டையெல்லாம் விட்டு மிருகத்தனமான காரியங்கள் இறங்குவார்கள். அதுக்கு காரணம் வந்து கொலைகள், கொள்ளைகள், மனுஷனை மனுஷன் வெட்டுறதெல்லாம் சர்வசாதாரண ஆகி போச்சு. இப்போ எப்பாவது கேள்விப்பட்டீங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடி தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. ஸோ அன்னைக்கே சித்தர் சொன்ன, மனிதன் மிருகத்தனமாக மாறும் காலங்களில் இயற்கையுடைய சீற்றங்கள்னால் நீ மாறுவ, அது வரைக்கும் நீ தப்பு பண்ணிட்டு தான் இருப்ப, இதெல்லாம் நடந்தால் நீ தப்பு பண்ணுறதை விட்டுருவேன்னு சொல்கிறார். ஆக மனிதனுடைய நேயம் போச்சு, அந்த பொதுநலங்கிறது போச்சு, இயற்கையோட ஒன்றி வாழும் அந்த தன்மை போச்சு. இதனுடைய சீற்றம் தான் இது.
இப்போ வெளிநாடுகளில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் கலவரங்கள் வெடிக்குது. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இயற்கை பேராபத்தும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வெளிநாடுகளில் எந்த அளவுக்கு இதை விட இன்னும் அதிகமான தாக்கங்கள் இருக்கும் வெளிநாடுகளில்?
இல்லை, அது காரணம் வந்து என்னென்னா, உங்களுக்கு வெளிநாடுகள்லாம் வந்து வாரெல்லாம் நடக்குது, இடத்துக்காக சண்டை போடுறது, இடத்துக்காக சண்டை போட்டிருக்கான். இனி மத ரீதியில் சண்டை போட்டிருக்கான். நம்ம இந்தியாவுக்குள்ள ஜாதி சண்டை, மொழி சண்டை, சண்டை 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 ஒருத்தருக்கு. அதனால தான் சொல்கிறது, ஒரு மனிதன் மிருகமாகும்போது அவனும் மிருகமாகறான், ப்ராப்ளம் உருவாகுது. அப்போ இதெல்லாம் அழிவு தானே, எல்லாமே எல்லாமே அழிவு தான். ஸோ அதுக்கு பனிஷ்மெண்ட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது. ஒட்டுமொத்த மக்களும் தப்பாக இருக்கிறதுனால இயற்கை ஒட்டுமொத்த மக்களும் படிப்பினை கொடுக்குது. நீ அதுக்கு தான் பயப்படுவீங்க, வேறு எதுக்கு பயப்பட மாட்டீங்க. கொலை பண்ணுறதெல்லாம் சாதாரணமாகி போச்சு. டெய்லி ஒரு பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்து கொலை. அப்புறம் எப்படி மிருகத்தனம் தான் இதெல்லாம். ஸோ மனிதனுடைய அந்த மனித நேயம் என்பது அறவே இல்லாமல் போச்சு. அதுக்கு படிப்பினை அந்த இயற்கை என்பது கொடுத்தே தீரும். இதுதான் நடக்குது உலக அளவில் பார்த்தீங்கன்னா எல்லா நாடுலையும் இப்படி தான் இருக்காங்க, எல்லா நாடுலையும் இப்படி தான் இருக்குது. ரெண்டாவது, பூமி நீராகவும் நீர் நிலமாகவும் மாறும் காலம் இந்த நூறு ஆண்டுகளுக்குள் நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள பூமி பகுதி தண்ணியாகவும் தண்ணி பகுதி நிலமாகவும் மாறுமா. அப்போ என்ன, நிறைய அழிவு, உயிர்கள் நிறைய பாதிக்கப்படும், மீண்டும் உயிர்கள் பிறக்கும், மறுபடியும் ஆதிவாசி மாதிரி மனுஷன் வந்து பிறந்து வர்றது. இது ரொட்டீனான விஷயம். லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் இருந்தானா இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறத தெளிவாக சொல்ல தெரியல. இருபதனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது தெரியுமா? தெரியாது. ஆனால் ஒன்று, இயற்கையை நம்ம வந்து சீரழிச்சிட்டு இருக்கோம், அதனால் வர்ற வேணாம் தான் அதெல்லாம்.
இது மட்டும்தான் பொறுப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இதுக்கப்புறமா தொடர்ந்து கடவுளை வழிபட்டாலும் இதெல்லாம் தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
நான் சொல்கிறது கடவுள் அப்படின்னு சொல்கிறதே வந்து இயற்கை தான். இயற்கையோட இயற்கையை வணங்குங்கிறேன். இயற்கை நான் சொல்லும்போது சொன்னேன், சாப்பாடு இல்லாமல் நாலு நாள் இருக்கலாம், இல்லை தண்ணி இல்லாமல் ஒரு நாலு நாள் உயிரோடு இருக்கலாம். காற்று, மூச்சு காற்று இல்லாமல், மூச்சு என்ன காற்றுங்கிறது ஒன்று இல்லைன்னு நினச்சி பாருங்க, உடனே போச்சா? அப்போ வாயு பகவான் என்பவர் வந்து ரொம்ப முக்கியமாக இருந்த காரணம் நம்மளாம் உயிர் வாழ்றது ரொம்ப முதல்ல முக்கிய காற்று. இதையும் கூட ஒருத்தர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லும்போது கிண்டல் பண்ணார். ஆக மூணு நிமிஷம் சுவாசிக்க முடியலன்னா செத்து போயிடுற, புதுசாக கண்டுபிடிச்சேன். நான் புதுசாக கண்டுபிடிக்கல, நடக்கிறத தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஆக வந்து இந்த இலக்கணாட்டம் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறதெல்லாம் இயற்கையோடு வச்சுக்காதீங்க, அது என்றைக்குமே பாதிப்பு. ஆக வந்து சித்தர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஞானிகள், அவங்க எப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இந்த மென்டல்னு சொல்லுவீங்களா, பைத்தியக்காரங்கள், அந்த தன்மை தான் அவங்க. ஏன்னா மனதை ஒருநிலைப்படுத்துவது. ஒரு மனிதன் ஒரு விஷயத்தில் ஒரே தாட்டில் ஒரே மனநிலையில் போயிட்டான்னா அவன் மென்டல்னு சொல்கிறோம். அவன் எதனால் மென்டல்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டு அதிலே டைவெர்ட் ஆகிருப்பான். அது லவ்லியாக இருக்கும், குடும்ப பிரச்சனை ஏதோ ஒன்று இருக்கும், அவன் அதையே தான் நினச்சிட்டு இருப்பான். ஆனால் சித்தர்கள் அப்படி இல்லை. தியானம் தியானம் தான் தியானம், கடவுளை சென்று அடையணும், கடவுள் கடவுள் அப்படியே இருக்கிற ஒரு சிந்தனையில தான் ஆன்மீகத்தன்மை அவங்களுக்கு ஒரே குறிக்கோளோடு இருப்பாங்க. அவங்க தான் சித்தர்கள். கிட்டத்தட்ட அவர்களுக்கு எப்படின்னா நடந்த விஷயங்களும் தெரியும், நடக்க போகிற விஷயங்களும் தெரியும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஒரு பைத்தியக்காரன் ரோட்டில் போயிட்டுருக்கான்னு வைங்களேன், நீங்கள் யாருமே வாட்ச் பண்ண மாட்டீங்க, பைத்தியக்காரன் ஒதுங்கி போயிடுவீங்க. பட் அவன் பேசிக்கிட்டே இருப்பான், ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான். கூர்ந்து கவனித்தால் அவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏய் பார்த்து போம்மா, அவன் எதுக்கு சொல்ல நமக்கு தெரியாது. உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்து போன்னு சொல்லி அஞ்சாறு நிமிஷம் அந்த ஸ்கூட்டர்லேருந்து கீழே விழுவான். இது நடக்கும், நடந்திருக்கு. நான் நாலஞ்சு தடவை இதெல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு பைத்தியம் என்பவன் அந்த சிந்தனை ஒரே சிந்தனை, அவனுக்கு வந்து எல்லாமே தெரியுமா, ஆனால் வளர்ற மாதிரி வளருவான். அவனுடைய தமிழெல்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அவன் ஹிந்தி பேசுகிறான், தெலுங்கு பேசுகிறான், தமிழே மாறி பேசுகிறான்னா தெரியாது. யாருமே அதை வாட்ச் பண்ணுறதில்ல. நீங்கள் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே போங்க, பைத்தியக்காரங்க வந்து என்ன பேசுகிறான்னு தெளிவாக தெரியவே தெரியாது, அது கண்டுபிடிக்க முடியாது. அது கூர்மையாக ரொம்ப கவனிக்கணும். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னா சித்தர்களுடைய வாக்கு இது வரைக்கும் பளிச்சுட்டு தான் இருக்குது. ஆக இந்த ஆண்டில் கொஞ்சம் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும், நம்மளாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். Not only India, உலக அளவில்.